என் தங்கப்பிள்ளையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவரின் ஆத்மா உன்னோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இவர் உன்னோடு பேசுவதற்கு கிடைத்த கடைசி வாய்ப்பு இந்த கருப்பன் என் மூலமாக உனக்கு வாய்த்திருக்கின்றது. அப்படியானால் அவர்கள் மூலமாக என்ன நினைக்கிறார்கள், எதற்காக உன்னை தேடி வருகிறார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஆழமான கருத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு சிலரை நீ நிச்சயமாக எப்போதுமே கணக்கில் வைத்து கொள்ளாமல் இருக்கின்றாய் அல்லவா? இனிமேலாவது இந்த வாழ்க்கையை உனக்கு என்னதான் கொடுக்கிறது என்பதை பற்றி எல்லாம் அதிகமாக யோசிக்கின்ற என் பிள்ளை, இந்த கருப்பன் நான் இப்போது உனக்கு ஒன்று சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் ஒருவனுடைய ஆத்மா பேசுவதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் அவ்வளவு அத்தனை அவசியம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன தேவை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இது எத்தனை அவசியமாக உனக்கு இருக்கின்றது என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இல்லத்தில் இறந்து போன ஆத்மா இன்று உன்னோடு பேச வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இன்று என் வாக்கினை கேட்கப் போகின்ற நேரம் அமாவாசை திதியானது ஆரம்பமாக இருக்கும். நாளை முழுவதும் அமாவாசை நேரம் அல்லவா? இந்த நேரம் என் பிள்ளை, நீ உன்னுடைய இல்லத்தில் இறந்து போனவர்கள் எல்லாம் உன் இல்லத்தை தேடி வரும் நேரம். இவர்கள் வந்தது உன்னிடத்தில் சில விஷயங்களை பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இப்போது உன்னோடு பேச வேண்டும் என்று நினைப்பவர் இந்த அமாவாசை திதிகளில் மட்டுமல்ல, பல நாட்களாகவே உன்னை தேடி வந்து கொண்டு உன்னை சந்திக்க வேண்டும் என்று முடியாமல் உன்னிடத்தில் பேச முடியாமலும் தவிர்த்து மீண்டும் மீண்டும் திரும்ப சென்று கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் இது அவர்களுக்கான உலகம் அல்லவா? அவர்களுக்கான ஆத்மாக்களின் உலகத்தில் அவரால் நிம்மதியாக இருக்க முடியாமல் அவர்கள் இங்கே வந்து நிற்பார்கள். அப்படி என்றால் நிச்சயமாக அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் நினைக்கின்ற பொழுதில் எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இவருடைய அன்பை காணும் போது என் பிள்ளை நீ எப்போதும் உன்னுடைய அப்பன் கருப்பன் நான் மெய் சிலிர்த்து போவேன். இவர்கள் இறந்து போன பிறகும் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நான் துடிப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்பதையும் உன் அப்பன் நான் உன்னிடத்தில் தெரிவித்து விட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, சர்வ சாதாரண விஷயம் அல்ல. அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கையிலும் நான் நடக்கின்ற விஷயம் அல்ல. இந்த உண்மை இன்று உனக்கு தெரிய வேண்டும். உன்னை விட்டு பிரிந்த ஒருவரின் ஆத்மா என்று நினைக்கின்றது. அவர்கள் உன்னை விட்டு சென்ற பிறகு என்னவாக இருக்கின்றார்கள்? உன்னுடைய மனநிலை அவர்களுக்கு உண்மையில் புரிகின்றதா? அவர்கள் சென்றதை நினைத்து நீ வருத்தப்படுகின்றாய் என்பது எனக்கு புரிந்து கொள்ள முடிகின்றதா என்பதன் மூலம் என் குழந்தை நிச்சயமாக இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்த நினைக்கும் போது இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? சரியான சந்தர்ப்பத்தில் இவர்கள் உன் முன்னால் வந்திருக்கிறார்கள். இன்று அமாவாசை என்பதனால் இந்த கருப்பன் அவர்களை உன்னோடு பேசுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறேன். என் குழந்தையே, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை சற்று செவி கொடுத்து கேள். நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலையும் மிகப்பெரிய தெளிவையும் நிச்சயமாக கொடுக்கும். பொதுவாகவே ஒருவரின் உயிர் இங்கிருந்து சற்றென்று சென்று விடுவதில்லை. பலவிதமான போராட்டங்களையும் தாண்டிதான் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்கிறார்கள். சென்ற பிறகும் கூட அவர்கள் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். நாம் சென்ற பிறகு கூட மீண்டும் நம்மால் இங்கு இருக்க முடியாது. நாம் இங்கு நல்லபடியாக இருந்து விட்டோம் என்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் எப்போதுமே நம்மை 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 புரிந்து கொண்டு நம்பியவர்களை விட்டு விட்டு வந்து விடுவதை எண்ணி வருத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனாலும் அவர்களால் அது முடியவில்லை. அப்படி என்றால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தை தாங்கி பிடித்தவர்கள். உன்னுடைய குடும்பத்தில் அவர்கள் இல்லை என்றால் அங்கு எதுவுமே நடக்காது என்று சொல்ல முடியாது. ஆனால் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திலும் அவர் இல்லாமல் இருந்து கொடுக்கும் இதுதான் உண்மை. ஒரு உயிர் இங்கிருந்து பிரிந்து செல்வது என்பது அந்த குடும்பத்திற்கு எத்தனை பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தும் என்பது நன்றாக தெரியும். அதனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் எப்போதும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக தேடிக்கொண்டிருந்தாயானால் இந்த ஆத்மா இங்கு வரவேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் நினைத்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராமல் நீ ஏற்படுத்திய பல விஷயங்களும் இந்த ஆத்மாவை மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வர வைக்கின்றது. அவர்களுக்கு மனதில் மிகுதியான வேதனை இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இங்கிருந்து சென்று விட்டேன் என்பதற்காக இங்கு எல்லாம் அப்படியே நிற்காதே. நான் எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கு கொடுத்து இவர்களை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்று இல்லாததாக மாறிவிட்டது. இதையெல்லாம் நிறைவேற்றிவிட வேண்டும் என்றுதான் இவர்களுக்கு உத்தரவாதத்தினை கொடுத்தேனோ அதையெல்லாம் இவர்கள் மறந்து விட்டார்கள். நான் தான் இல்லை, என்னுடைய ஆசையாவது நிறைவேற்ற வேண்டாமா? எனக்கு இங்கு இல்லாமல் இருப்பதில் எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் என் பிள்ளை நான் இங்கிருந்து சென்றாயிற்று, என்னுடைய பயணம் முடிந்து விட்டது. அதனை நான் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டேன். இவருடைய நடவடிக்கைகள் மட்டும்தான் என்னை வேதனைப்படுகிறது. எப்போதும் என்னை நினைத்து அழுது கொண்டிருப்பதும் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னுடைய ஞாபகத்தை வைத்து கொண்டு அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பதையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இருக்கின்ற இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இவருடைய வேதனைகளும் கஷ்டங்களும் எனக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை. இவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிவிட்டு, கருப்பா, நான் இவர்களோடு இருக்கும்போது எந்த அளவிற்கு நிம்மதியோடு இருந்தேனோ அந்த அதே நிம்மதியை நிச்சயமாக எங்கும் அனுபவிக்கின்றேன். ஆனால் இந்த நிம்மதியை எனக்கு கொடுக்கும் விதமாக இவருடைய கண்ணீரும் வேதனைகளும் என்னை இங்கு இருக்காமல் செய்து கொண்டிருக்கின்றது. இதற்கு இவர்கள் செய்து வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். உண்மையாகவே நான் மறுக்கவில்லை. அவ்வளவு எளிதில் ஒருவரை யாராலும் மறுக்க முடியாது. இத்தனை கால வாழ்க்கையில் நம்மோடு தொடர்ந்து வந்தவர்களை ஒருபோதும் மறக்க முடியாதல்லவா? ஆனால் இப்போது மற்றவர்கள் எல்லாம் வாழ வேண்டும் அல்லவா? உலகத்தை விட்டு சென்ற பிறகு கூட எனக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கும் போது வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களுக்கு எத்தனை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அவர்களின் உடல்நிலையில் மனநிலையில் மிகவும் அவசியம். இதையெல்லாம் அவர்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களை சுற்றி எல்லா விஷயங்கள் நடந்தாலும், இவர்களை சுற்றி என்ன கஷ்டங்கள் வந்தாலும் இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கை இதெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதுமே நீ தயாராக இருந்து விட வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் அன்பு பிள்ளைக்கு நான் இவர்களுக்கு எங்கிருந்தாலும் நல்ல ஆசிகளை வழங்குவேன் என்கின்ற நம்பிக்கையோடு இவர்களுடைய வெற்றியை இவர்கள் நிச்சயமாக பெற வேண்டும். இவர்கள் ஆசைப்பட்டதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றி கொள்ள வேண்டும். நான் இவர்களுக்கு இப்படி விட்டுவிட்டோமோ என்று நினைத்து வருத்தப்பட வேண்டுமோ, அல்லது நாம் விட்டு விட்டாலும் இவர்கள் அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்து கொண்டு முன்னேறி விடுவார்கள் என்று சொல்லி என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பதையும் இவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். எப்போதுமே எந்த இடத்திலும் செய்வாராமல் மேலும் மேலும் முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்லிக் கொடுத்தது. இதுதானே, இதைதானே பின்பற்றுவேன் நன்றி. நான் இருந்து செய்த விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக இவர்களுக்கு தெரியும். இவர்களுடைய மனம் எப்போதும் என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கு என்ன கொடுக்க நினைத்தேனோ அதை நான் ஓரளவுக்கு செய்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் இன்னும் சில காலம் இருக்கலாம் என்கின்றாவது ஒரு எண்ணம்தான் இன்னும் சில காலம் இருந்திருக்கலாம். கொஞ்சம் அதிகப்படியான எண்ணம்தான் இன்னும் சந்தோஷத்தை அவர்கள் கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி அதையெல்லாம் நினைத்து வருந்துவதற்கு ஒன்றுமில்லை. என்னுடைய நிலை இப்படிதான் என்பதையும் நீ புரிந்து கொண்டேன். இவர்களும் அதை புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். நல்லபடியாக இருப்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் போதும். என்னுடைய ஆத்மாவை நிச்சயமாக சாந்தி அடைந்துவிடும். நான் சொல்வதை கேட்கும்போது நம் மீது இவர்களுக்கு பாசமில்லை, குழந்தைகளுக்கு நினைக்க தோன்றலாம். ஆனால் நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன் என்று நம்புவதற்கே எனக்கு எத்தனை நேரமாகும் தெரியுமா? நான் மீண்டும் மீண்டும் உங்களையே சுற்றி சுற்றி வந்தேன். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்குள் சென்று விடவோ மாட்டோமோ, மீண்டும் தம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்து விட மாட்டோமோ என்கின்ற எண்ணம் எனக்குள் அதிகமாக இருந்தது. ஆனால் என்ன செய்ய முடியும், விதி முடிந்து விட்டது என்பதையும் அதன் பிறகு நான் புரிந்து கொண்டேன். இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த நேரம் முடிந்து விட்டது. அதனால் நான் இங்கிருந்து சென்று விட்டேன். எல்லோருக்கும் இதுதான் நிலைமை என்பதையும் நீ புரிந்து கொண்டிருக்கின்ற நாள் மட்டும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் நினைத்து விட்டாலே போதும். நீ அனுபவிக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை நிறைவுபடுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னால் எந்த விஷயங்களை எல்லாம் பார்க்க முடியவில்லையோ அதையெல்லாம் என்னுடைய பொறுப்பில் நீ விட்டுவிடு.
நம்முடைய குலசாமி இந்த கருப்பனின் கையில் விட்டு விடுங்கள், அவர்கள் பார்த்து கொள்வார்கள். மறுபடியும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில் அத்தனை துன்பங்களையும் சந்தித்து இந்த வாழ்க்கை வேண்டாம், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும், உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று கிடைக்க வேண்டும், நாம் சென்றாலும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்குரிய ஒரு மகிழ்ச்சியை எனக்கு கொடுக்க வேண்டும். நாம் இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்தனோ அதையெல்லாம் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னிடத்திலிருந்து நடத்தி கொடுப்பேன். முன்னேற்றத்திற்கான அத்தனை விஷயங்களையும் நான் சர்வ நிச்சயமாக கையில் கொடுப்பேன். எதிர்வரக்கூடிய விஷயங்களையும் நேரம் சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டால் உங்களை தேடி வருகின்ற இந்த ஆத்மாக்களின் அன்பு நிச்சயமாக என்னவென்று புரியும். என் அன்பு குழந்தையே, ஆத்மா பேசியதை கேட்டாய் அல்லவா? இந்த கருப்பன் எதற்காக இந்த செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொண்டாயா? தேவையில்லாமல் எதற்கெடுத்தாலும் வேதனைப்பட்டும் கண்ணீர் சிந்தியும் கொண்டிருக்காமல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் நம்மை எங்கிருந்தாலும் ஆசீர்வதிப்பார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவரின் ஆசைகளை அவர்களின் லட்சியங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றும் பொருட்டு நாம் நமக்கான விஷயங்களை நல்லபடியாக செய்து கொண்டிருப்போம் என்று நினைத்தாலே போதும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனிமேல் எதற்கும் வருத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படாது. இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகள் அனைத்தும் எல்லாம் ஒவ்வொரு முறையும் புரட்டி போடத்தான் செய்கின்றது. ஆனால் இந்த இது நிரந்தரம் கிடையாது என்று சொல்லி மீண்டும் மீண்டும் அடுத்ததை நோக்கி பயணிக்கின்றோம் அல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிக சிறிய மிக பெரிய மகிழ்ச்சி என்பதை புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் உன்னால் நிச்சயமாக அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் சர்வ நிச்சயமாக வந்துவிடும். எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம், எந்த நிலைக்காகவும் வேதனைப்பட வேண்டாம். ஆத்மாக்கள் பேசுகிறார்கள் என்றால் அவர்களின் அன்பு உன் மீது இருப்பது போல நிச்சயமாக நீயும் அவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். அப்போது என்பதற்காக இதனை இன்றாவது இந்த அப்பன் என் மூலமாக நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? நினைத்தது மன மகிழ்ச்சியோடு இரு. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும். அதில் எப்போதும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.